சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் நான் உயிர் காவலன் இயக்கம் கோயம்புத்தூரில் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட இவ்வியக்கம் சாலை விபத்துக்களை குறைத்து பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கும் நோக்கத்துடன் நடைபெற்று வருகிறது. இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் coimbatore வளாகத்தில் உயிர்காவலன் சாலை பாதுகாப்பு உறுதிமொழி விழா நடைபெற்றது. இந்நிகழ்வு kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், kovai மாநகர காவல்துறை மற்றும் அரசல்லாத அமைப்பு உயிர் ஆகியவை இணைந்து நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் kovai மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர் தலைமையில் ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்தனர். நிகழ்வில் டாக்டர் ஆர் தமிழ்வேந்தன் மற்றும் ஆர் ரவிராஜ் முன்னிலை வகித்தனர். மாணவர்களை சந்தித்து பேசிய ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர், coimbatore மாவட்டத்தில் மொத்தம் பத்து லட்சம் பேர் நான் உயிர் காவலன் உறுதிமொழி எடுப்பதே இலக்கு. அதில் இதுவரை ஆறு லட்சம் பேருக்கு மேல் பங்கேற்றுள்ளனர். சாலை விபத்துகளில் அதிகம் பாதிக்கப்படுவது இளம் வயதினரும் புதிய ஓட்டுநர்களும் என்பதால் இவ்வியக்கத்தில் மாணவர்கள் இணைந்திருப்பது பாராட்டத்தக்கது என்று கூறினார். மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் தங்களது தினசரி வாழ்க்கையில் ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிதல், செல்போன் பயன்படுத்தாமல் வாகனம் ஓட்டுதல், சாலை விதிகளை கடைபிடித்தல் மற்றும் பிறரையும் பாதுகாப்பாக நடக்க ஊக்குவித்தல் ஆகியவற்றில் உறுதியெடுத்தனர். இந்நிகழ்வு இளைஞர்களின் சமூக பொறுப்பை வலியுறுத்தியதோடு ஒவ்வொரு உயிரும் மதிப்புமிக்கது என்ற செய்தியை மீண்டும் வலுப்படுத்தியது.